வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க ஒரு சூப்பரான சத்து மாவு ரெடி பண்ணலாம் வீட்டில். இது வந்து இந்த சத்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு சத்து மாவு, ஓகேங்களா? வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா ஒரு இயற்கையான முறையில் உங்களுக்கு வலுவு பெறும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்துங்க ஒரு ஒரு பொருளை என்ன காட்டுறேன் தெளிவாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், எல்லா பொருளையும் பார்த்துங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் வந்து கம்மிங் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? ஃபுல் வீடியோ பாருங்கள். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்க்ளூடாக சேர்த்து வந்து ஒரு 1500, 1500 ஆச்சு. ஒரு 3.5 கிலோ வந்துச்சு வெயிட், ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களா நீங்கள் சேர்ந்து ரெடி பண்ணுறீங்கன்னா வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒன்று ஒன்று நான் பேரை சொல்கிறேன், ஓகேங்களா? இதிலே பேர் இருக்குது, பட் எல்லாத்தையும் மறுபடியும் வந்து இதில் ரெண்டு விஷயம், ரெண்டு அதாவது வந்து கோதுமையும் கேழ்வரகும் எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் வந்து நான் அதை வாங்கலை. அதை நான் வந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது மாதிரி வறுத்துக்கணும், தனித்தனியாக நம்ம வந்து வறுத்துக்கணும். எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சோளம், முத்து சோளம் சொல்லுவோம், ஓகேங்களா? முத்து சோளம். சோளத்தில் ரெண்டு வகை, ஓகேங்களா? இது வந்து முத்துச்சோளம், அந்த மக்காச்சோளம். மக்காச்சோளங்கிறது அந்த மஞ்சள் கலரில் இருக்கும், நான் அதையும் காட்டுறேன். இது முத்து சோளம் நல்லா பொன்னிறமாக இருக்கணும், ஓகேங்களா? நல்லா வறுத்துட்டிங்கன்னா அதில் வந்து லைட்டாக அந்த ஒரு பொறி பொறி மாதிரி வரும், ஓகேங்களா? அதை நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் வறுத்ததுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, ஓகேங்களா? நம்ம வந்து பொட்டுக்கடலை சட்னி கரைப்பாங்கல்ல, சில ஊரில் சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பொருளை பார்த்தா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? எங்கள் ஊரில் பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க, சில இதில் உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த சோளம் பார்த்தீங்களா, முத்துச்சோளம் அதில் பார்த்தீங்களா லைட்டாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெடிச்சிருக்க பார்த்துக்கு நீங்கள் வந்து அதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். நான் வந்து எல்லாத்தையும் வெடிக்க உள்ள விட்டா எல்லாம் வெடிச்சிரும். அப்படி வெடிச்சுன்னா வறுக்கும் போது நமக்கு வந்து அரைக்கும் போது அது வந்து ஒரு மாதிரி துப்பி துப்பியாக இருக்கும். அதனால் அப்படி நிப்பாட்டிக்கிட்டேன். இது வந்து பொட்டுக்கடலை பாருங்கள், ரொம்ப பக்குவமாக உங்களுக்கு வந்து பொன்னிறமாக வறுக்கணும், ஓகேங்களா? வறுத்துட்டு அது வந்து சீக்கிரம் வந்து கொஞ்சம் கருகிடும். பொட்டுக்கடலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஒன்று ரெண்டு கருகுன பீஸை எடுத்துடலாம், ஓகேங்களா? இதை தூக்கி எறிஞ்சிருங்க. இல்லைன்னா வந்து வறுத்து உங்களுக்கு நீங்கள் அரைக்கும் போது அந்த ரொம்ப கருகி போச்சுன்னா உங்களுக்கு அந்த கருகுன சுமல் கெடுத்துரும். அதனால் மேக்ஸிமம் ரொம்ப வந்து கருகாத அளவுக்கு வறுத்துக்கணும், ஓகேங்களா? கருகாத அளவுக்கு வறுத்துக்குங்க. வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறோம், ஓகேங்களா? ரொம்ப டைம் எடுக்கும், பொறுமையாக வறுக்கணும், நிதானம் ரொம்ப தேவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ், ஓகேங்களா? ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, ஆனால் ரொம்ப நான் அதிகம் போடல. ப்ரோட்டீன் நிறையா இருக்குங்கிறதுக்கு நம்ம அதிகம் போடக்கூடாது. சோயா பீன்ஸ் வந்து நம்ம ரொம்ப இல்லை, ஒரு 200 கிராம் தான் எடுத்துருக்கோம். இப்போ இந்த சோயா பீன்ஸை வறுத்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் என்ன பண்ணிட்டேன், இது கூட வந்து மக்காச்சோளம், ஓகேங்களா? இதை மக்காச்சோளம். ஏன்னா இப்போ மக்காச்சோளம் வரும்போது எப்படி இந்த ஏன் நான் இது கூட சேர்ந்து போடுறேன்னா, இதுக்கு வந்து நமக்கு எல்லா சைடுமே வந்து இதுக்கு ஹீட்டு தேவை. அதனால ஆல்ரெடி அதை வறுத்தது கூட அதை போடும்போது இது வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த பார்த்தீங்களா, இது போல் வெடிக்கும். எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா? விட்டா எல்லாமே வெடிச்சிரும்.
அதுக்குள்ளே நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இப்படியே வச்சாலும் வெடிச்சிட்டு தான் இருக்கும், ஃபுல்லாக எல்லாம் வெடிச்சிரும். எடுத்து கொட்டிக்க வேண்டியதான், ஓகேங்களா? கொட்டிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, ஓகேங்களா? அடுத்து முந்திரி பருப்பு போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப லைட்டாக தான் பண்ணணும். ஏன்னா இது வந்து சீக்கிரம் கருகிடும். ஓகேங்களா? அந்த கருப்பு நிறம் வந்து சீக்கிரம் அதில் படிஞ்சிடும். அந்த கருகள் நாங்கள் சீக்கிரம் வந்து கருகிடும். நம்ம உடச்சு கூட அதை வறுக்கலாம், ஓகேங்களா? உடச்சி உடச்சி சின்ன சின்ன பீஸாக கூட வறுக்கலாம். ஸோ வீடியோ தெரியணுங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இப்படியும் போட்டேன். இன்னும் டைமும் இல்லை, ஓகேங்களா? அப்படியே போட்டு நம்ம டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி, ஆனால் பொறுமையாக வறுத்து கிட்டத்தட்ட இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 3-4 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னோட பாடி கண்டிஷனே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ சொட்டிங்ஸ் என் மேலே, ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க கோதுமை, ஓகேங்களா? கோதுமை வீட்டில் இருந்தது ஒரு அரைப்படி கோதுமை எடுத்துக்கிட்டேன். அது கூட அந்த சியா சீட்ஸ், அதை பரங்கி விதைன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சில இடத்துல பூசணி விதைன்னு சொல்லுவாங்க. இது பூசணி விதை கிடையாது, பரங்கி விதை, ஓகேங்களா? சாரி, பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை பம்கின் சீட்ஸ்னா பூசணி விதைன்னு சொல்கிறாங்க, பரங்கி விதைன்னு கூட சில இடத்துல சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஆனால் எங்கள் சேர்ந்து அந்த பம்கின் சீட்ஸ்னா அந்த பரங்கி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பூசணி விதை வேற மாதிரி இருக்கும், இது வந்து பரங்கி விதை. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சீரா வஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சிரவஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. சாரப்பருப்பு அதை கூட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப வாசமாக இருக்கும், இருக்கிற காஸ்ட்லியாக தான், ஓகேங்களா? கிலோ 3000 ரூபா அது. அது ஒரு 100 கிராம் தான் நான் வாங்கினேன், ஓகேங்களா? ரேட் அதிகம் அது. அடுத்து பார்த்துங்க வேர்க்கடலை, ஓகே. வேர்க்கடலை எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வேர்க்கடலையும் அது கூட நான் என்ன பண்ணிட்டேன், பாதாம் மிக்ஸ் பண்ணிட்டேன், ஓகேங்களா? நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். இன்னொன்று ரெண்டுமே நம்ம வந்து ஒரு பக்குவமாக வந்து ஒரு வறுக்கிற ஒரு இதுதான். இப்போ இதை வறுத்தோம்னு வச்சுக்கோங்க, இதை மட்டுமே வறுத்தோம்னா சீக்கிரம் கருகும். அதனால என்ன பண்ணிட்டேன், அது கூட வந்து பாதாம் மிக்ஸ் பண்ணி அந்த ஹீட்டை அது கூட நம்ம வந்து அப்படியே ரெண்டுமே கன்வெர்ட் ஆகிக்கும் ஹீட்டு, ஓகேங்களா? அப்போ நமக்கு பாதாம் பருப்பும் வெடிச்சிடும். அப்படியே வெடிப்பு தன்மை வந்து அதுவும் உள்ள நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் ஃபுல்லாக தோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கிற கண்டிஷன் வந்துடும். அதை நம்ம தனியாக போட்டுக்கணும், அது கூட சேர்ந்து கொட்டக்கூடாது. இந்த பாருங்க, பாதாம் பருப்பு வெடிக்கிற மாதிரி வந்துருச்சு, வேர்க்கடலையும் நல்லா வறுவல் கண்டிஷன் வந்துருச்சு. இதை நம்ம தனியாக கொட்டிட்டு வேர்க்கடலையை க்ளீன் பண்ணிக்கணும், ஓகேங்களா? வேர்க்கடலையை மட்டும் நம்ம தோல் நீக்கிக்கணும். அது பாருங்க எப்படி என்ன பண்ணுறேன்னு பாருங்க. இந்த நம்ம சரி முரம் சொல்லுவாங்க, முரம், அதை வந்து அதில் கொட்டிக்கணும் பாருங்க. அதில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இது போல், ஓகேங்களா? கொட்டிடுறோம். லாஸ்ட்டாக வந்து அதை நம்ம வேர்க்கடலை க்ளீன் பண்ணிக்க வேண்டியது, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது அவல், ஓகேங்களா? அவல் வந்து இப்போ இந்த ப்ரௌன் ரைஸ் போட்டு யூஸ் பண்ணிப்பாங்க, இந்த கார கார அவல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவல், ஓகேங்களா? நம்ம நார்மல் ஒயிட் ரைஸ் யூஸ் பண்ணுறது போல இது ஒரு ரைஸில் இது அரிசி வகையை சேர்ந்ததுனா அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து பாருங்க பார்லி ரைஸ், ஓகேங்களா? இந்த பார்லி ரைஸை மட்டும் நம்ம தனியாக வறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சீக்கிரம் கருகிடும், ரொம்ப சீக்கிரம் கருகும். அந்த கருப்பு வரும், அந்த கருப்பு வந்து வந்துடும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அவல் கூட சேர்த்துக்கிட்டேன். இது கூட பிஸ்தா, ஓகேங்களா? பாருங்க பிஸ்தா, இது வந்து இருக்கிற காஸ்ட்லி இடத்துல செகண்ட் ரேட்டில் உள்ளது, ஓகேங்களா? கிலோ 2000 ரூபாய்க்கு மேலே இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் தானே எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா? இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு சவுண்ட் எப்படி இருக்குது பாருங்களேன், கல கல கலன்னு சவுண்ட் வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா அந்த ஒரு அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு அந்த வறுவல் பொசிஷன் நம்ம கொண்டு வந்துடணும். அந்த நம்மளுடைய தானியங்களை அது மாதிரி பண்ணிடணும், ஓகேங்களா?
ஓகே, சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலகலகலன்னு சவுண்டு வந்துடும். நல்லா ஓகே, ட்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒன்றா கொட்டி வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்து பாருங்கள், அடுத்தது இந்த கருப்பு கவுனி அரிசி. ஓகேங்களா? கருப்பு கவுனி அரிசி ரொம்ப வந்து நல்லது உடம்புக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து உணவு டெய்லியும் இருக்கணும் அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக தெரியாது. இப்போ இது மாதிரி பண்ணும்போது நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம அதில் உள்ள ஹெல்த் நமக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு சத்து மாவாக அரைச்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது கூட நான் என்ன பண்ணுறேன், அதாவது வந்து கம்பு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து ரெண்டுமே நமக்கு ஒரே டைமில் வேலையும் முடியும், ரெண்டும் பக்குவமாக நம்ம வந்து இதாகிடும். ஓகேங்களா? கம்பும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து வெடிக்கும், அதாவது அந்த பொறி பொறியாக வரும். அந்த அளவுக்கு பாருங்கள். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ வேலை நடந்துட்டு இருக்குது. ஓகே பாருங்கள், அந்தளவுக்கு அந்த சொட்டிங்ஸ் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வேறு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-3 ஹவர்ஸ் நம்ம வந்து பண்ணிட்டு பக்குவமாக இருக்கணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வேலை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பாதாம் பருப்பு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற நம்ம இந்த கம்பும் இந்த கருப்பு கவுனி அரிசியும் வறுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பண்ணதெல்லாம் ஃபேனில் ஆறிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஃபேனில் வச்சு நம்ம ஆற வச்சாச்சு. தனித்தனியாக எதுக்கு வச்சிருக்கோம்னா கொஞ்சம் ஆறுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபேனை போட்டு ஆற வச்சாச்சு. இப்போ தான் மிக மிக முக்கியமான விஷயம் பார்த்துக்குங்க. இது மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏலக்காய், சுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காயின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கடுக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம நாட்டு வைத்தியத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு பெற்றது கடுக்காய். இந்த கடுக்காய் தோல் நீக்கிறோம். ஓகேங்களா? தோல் நீக்கிட்டு இப்போ வந்து நமக்கு சுக்கு தெரியும் ஆல்ரெடி, இஞ்சி காய வச்ச சுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஏலக்காயும் தெரியும். ரெண்டுமே வந்து வாசனை அண்டு நமக்கு வந்து செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சுக்குலாம். ஆனால் அதை விட இந்த கடுக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, தோலை நீக்கிட்டு அந்த விதையை மட்டும் நம்ம எடுத்து நசுக்கி அதை வறுக்கும் போதே அவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு வாசனையோடு இருந்தது. ஓகேங்களா? இப்போ இது எதுக்குன்னா நமக்கு வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ நம்ம தானியங்கள் போடுறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கேஸ்ட்ரிக் செரிமான பிரச்சனை வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிறோம், நம்ம இது வந்து பயன்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் யார் வேணால் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கடைசியாக வந்து பாருங்கள், நான் எப்படி இதை யூஸ் பண்ணேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து நம்ம என்ன ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு போய் அரைச்சி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆனால் நம்ம சாப்பிட்ற விதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வந்து இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை நார்மலாக வாக்கிங் பண்ணுங்கள், ஏதோ உடல் உழைப்பு கொடுக்குறவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இல்லைன்னா கொஞ்சம் செரிமானம் ஆக டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஒரு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி, இல்லை வாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி, இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட் டைமில் கூட எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நான் ஆல்ரெடி மாவு, ஓகேங்களா, எங்கள்கிட்ட மாவு ஆல்ரெடி இருக்குது. என்னன்னா கேழ்வரகு மாவு என்கிட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு அரைப்படி, ஓகேங்களா, அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்மள்ட்ட இருக்கும்போது எதுக்கு நம்ம வாங்கிட்டு சொல்லிட்டு கோதுமையும் கேழ்வரகும் வீட்டில் இருந்தது, நான் அதனால் அதை நான் வீட்டில் இருந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். மற்ற எல்லாமே கடையில் வாங்கிட்டோம். ஓகேங்களா? இன்னும் இதில் எக்கச்சக்கமான நம்ம தானிய வகைகள் போடலாம். பட் அதனால் கொஞ்சம் என்ன நான் என்ன மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 17 ஐட்டம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து 25 ஐட்டம் யூஸ் பண்ணி நான் செஞ்சிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரிமான பிரச்சனை வர மாதிரியும் கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் நமக்கு எந்த டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ராப்பராக நல்ல ஒரு ஐட்டம்ஸ்லாம் இதில் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், அரைச்சாச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து.
நல்லா அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை. முக்கியமான விஷயம், இதை நீங்கள் கையோட கை கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடணும். நீங்கள் வச்சுட்டுலாம் வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நான் அது மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன், ஆட்டையை போட்டுருவாங்க, ஓகேங்களா? கொஞ்சம் அள்ளி வச்சுக்குவாங்க, அவங்க வச்சுக்க மாட்டாங்க, வேறு யாரும் வச்சுக்குவாங்க, ஓகேங்களா? ஓகே, அந்த பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. 3.5 கிலோ இருந்துச்சு, ஓகேங்களா? 1500 செலவு பண்ணேன். இது பாருங்கள் நாட்டு சக்கரை, ஓகேங்களா? ஒரு 2-3 ஸ்பூன் சக்கரை, சின்ன ஸ்பூன் தான் அது, போட்டுக்கிட்டேன். ஒரு 100 கிராமுக்கு மேலே நான் வந்து மாவை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடுதண்ணி, ஓகேங்களா? நல்லா வெந்நீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், பக்குவமாக வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவ்வளோ ஒரு நேச்சுரல், உங்கள் கண்ணுக்கு எதிராக நீங்கள் செய்கிறீங்க, அவ்வளோ இயற்கையான ஒரு நமக்கு ஒரு சத்து மாவு, ஓகேங்களா? இதை விட வந்து நமக்கு வந்து சிறப்பாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து யாரும் அவங்க தெளிவாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ரெடி பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜிம்மு போகிறவங்க பார்ட்னராக ரெடி பண்ணி சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு ஒரு ஹெல்த்தியான விஷயம் போய் சேரும். Thank you, Jai Hind.